அடுத்தபடியாக வரக்கூடியவர் ஒவ்வொரு பந்தயத்திலையும் எப்படியாவது முதல் பரிசை வாங்கிய தீரணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் இருக்கக்கூடிய நமது வெள்ளையங்குன்றம் மைனர் ராஜபாண்டியன் அவர்களை அழைக்கிறேன். அடுத்ததாக நம்ம அரசப்பட்டி முனியாண்டி. சுத்து வட்டாரங்கள் நடக்கக்கூடிய எல்லா பந்தயங்களையும் முதல் பரிசு தட்டிட்டு போறவரு அவர்தான்.
ஏண்டா எல்லா ரேக்களா வண்டி வந்துருச்சு, இந்த முனியாண்டி பையன் ரேக்களா மட்டும் காணும்.
எப்படின்னா வருவான்? நம்ம காளைங்க என்ன சாதாரண காளைங்களா? நம்ம காளைங்களை பத்தி கேள்விப்பட்டிருப்பான். தாய்க்கு பின் தாரத்துல எம்ஜிஆர் அடக்கின காளைக்கும் மக்களை பெற்ற மகராசில சிவாஜி வளர்த்த பசுவுக்கும் கிராஸ் ஆகி பிறந்தது இல்லையா? அதை பத்தி கேள்விப்பட்டிருப்பான், பயந்துகிட்டு வரலன்னு.
வந்தா மட்டும் என்ன கிழிச்சு விடாம போறான்? ஐயாவோட சவாரி என்ன, நம்ம காளையோட ஓட்டம் என்ன? அதுக்கு இல்லடா, இவ்வளவு செலவு பண்ணி காளையில வாங்கி இந்த ரேக்களா பண்ணி கலந்துக்கிறத மார்த்தட்டி தெரியாது அந்த முனியாண்டி பையன். அவனை மண்ணை கழுவ வைக்கணும்ல. பயந்துகிட்டு போற பையல பாக்கு வெத்தலை வச்சா கூப்பிட்டு இருக்க முடியும்? அடே, தொடர்ந்து அவன்கிட்ட நான் தோத்துட்டு இருக்கேன். அவனை விட்டுட்டு மத்தவங்களும் ஜெயிக்கிறது எனக்கு என்னடா பெருமை இருக்கு?
அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? நீங்க இந்த காலை வாங்கின விஷயத்தை அவன் காது கேட்டாம கமுக்கமா வச்சிருக்கணும். அதை போய் நீங்க ஊரு மேய்க்க பெருமையா பேசி போட்டீங்க. அதை கேள்விப்பட்டு அவன் எந்த மூலையில போய் முடையை பேசாம படுத்து கிடக்குறானோ. எங்க மச்சான் முனியாண்டிய காணா?
பந்தயம் ஆரம்பிக்க நேரம் இருக்குல்ல. ஏண்டா காலையில நம்ம காளைய பத்தி சொன்னீங்க, என்னது சொல்டா.
அது வந்து அது வந்து தாய்க்கு பிந்தாரத்துல எம்ஜிஆர் அடக்கின காளைக்கும் மக்களை பெற்ற மகராசில சிவாஜி வளர்த்த பசுவுக்கும் கிராஸ் ஆகி.
அடி பக்கத்து வாழத்து வீடு தெரிஞ்ச புறம்போக்கு பொட்ட மாட்டுக்கும் குப்பையில கிடந்த கூலத்தை தின்னு போட்டு காலை ஆட்டி நின்ன கவுந்து கொம்பு காளை மாட்டுக்கும் முக்குசத்துல பிறந்து மூக்கணாங்கயிறு இல்லாம தெரிஞ்ச அண்ணாமத்து மாட்டைய தலையில கட்டி அவமானப்படுத்திக்கிற நாயலா.
நான் சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க. எப்பேற்பட்ட பேர் வாங்கின காளையா இருந்தாலும் முனியாண்டியை ஜெயிக்கவே முடியாதுங்க.
ஏண்டா ஏண்டா ஜெயிக்க முடியாது?
அவன் ஆத்தா இருக்காளே அங்கம்மா, அவ யார பார்த்தாலும் முறை வச்சு கூப்பிட்டு தனக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் வாங்கிக்குவா.
அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம் என்ன?
இருக்கு? கொஞ்ச வருஷத்துக்கு முன்னால அவங்க ஊருக்கு பஞ்சம் முளைக்க வந்த பாப்பம்மா மக பாண்டியம்மாவ அந்த முனியாண்டியோட ஆத்தா அங்கம்மா அடியே மருமகளேன்னு முறை வச்சு கூப்பிட்டா. அந்த பொண்ணு உச்சி குழுந்து போய் என்னத்தேன்னு அந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சா.
அன்னைக்கு பிடிச்சதுங்க அந்த முனியாண்டி பேருக்கு அதிர்ஷ்டம்.
டேய், குட்டி எப்படி இருப்பா?
வாடி அம்மா மருமவளே, மகாலட்சுமி மாதிரி இருக்க. பொழுது விடிஞ்சு உன் முகத்துல முழிச்சாத்தான் அன்னைக்கு பொழுது நல்லா போகுது. உனக்கு முன்னாடி எழுந்து வாசலை பெருக்கி கோலம் போடலாம் தான் பாக்குறேன், முடியல.
ஏய் என்னடி, நானும் பாத்துட்டே இருக்கேன். எங்க ஆத்தா சொல்ற வேலையை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கேன். என் வேலை எப்படி செய்யறது?
அது இருக்கட்டும், இப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். யார் என் பின்னாடி தட்டது?
ஏன் நான் தான் தட்டினேன்.
நீதான் தட்டினியா? எங்க இன்னொரு தடவை தட்டு பாக்கலாம்.
ஏய் தட்டினா என்ன பண்ணுவ?
தட்டியா பாக்கலாம். எதுக்கே தட்டின? ஒரு வயசு பொண்ணு நீ எப்படியா தட்டலாம்?
கட்டிக்க போறவன் நான், நான் தட்டக்கூடாதா?
எப்படி எப்படி எப்படி? நீங்க என்ன கட்டிக்க போறீங்களா? யாரையா சொன்னது?
எங்க ஆத்தா தான் சொல்லுச்சு.
அதுக்கு வேற வேலையில இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு இருக்கோம்.
ஏய் என்னடி அப்படி சொல்ற? எங்க ஆத்தா உன்னை வாய் நிறைய மருமவளே மருமவளேன்னு கூப்பிடுறதும் நீ என்னத்த கூப்பிட்டீங்களா அப்படின்னு கொஞ்சம் தொலாவறதுலாம் எங்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாத்தையும் காமிச்சிட்டு தாண்டி வரேன்.
ஓஹோ, அத மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி கனவு கண்டுட்டு இருக்கீங்களா? கட்டின புருஷன் தான் காலம் ஆயிட்டாரே, பெத்த புள்ளை இப்படி பிரயோஜனம் இல்லாம நிக்குதேன்னு வருத்தப்பட்டா உங்க ஆத்தா. அதான் என்ன மருமகளேன்னு கூப்பிட்டாவது மனசு தேத்திக்கிட்ட மேலதான் வெட்ட.
அது சரி, எங்க வீட்டு வேலை நீ ஏன் இழுத்து போட்டு செய்யற?
உங்க ஆத்தாக்கு ஏதோ வயசாயிடுச்சுன்னு ஒத்தாசைக்கு வேலை செஞ்சு கொடுத்தா உன் மனசுல இப்படி ஒரு நினைப்பு இருக்கா? இத பாரியா, உன்னை கட்டிக்கிறதுக்கு எவ்வளவு தட்டிக்கிட்டு வரப்பா, அவளை போய் பாரு. கட்டி கொடுத்தார் கட்டிக்க.
ஏய் நில்லுடி, நம்மள கட்டிக்கிறதுக்கு ஊர்ல நாட்டுல எத்தனை பொண்ணுங்க அலையறாங்க தெரியுமா?
அலைஞ்சிர கிளைஞ்சிர போறாருங்க.
சரி சரி, போனா போது, என் முட்டுக்கடாக்கு மட்டும் தண்ணி வச்சுட்டு போ.
உன் முட்டுக்கடாக்கு நான் ஏன் தண்ணி வைக்கணும்? அதான் சொன்னியே யாரும் அலையிறான்னு. அவகிட்ட போய் சொல்லு, அவ காட்டுவ தண்ணி. ஏய் குடி, நீ அந்த ஆள் மாதிரி முரண்டு பிடிச்சிட்டு குடி.
ஏண்டி மாட்டேன் மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டியே. பரவாயில்ல பரவாயில்ல, என் ஆத்தா நல்ல மருமகளை தான் பிடிச்சிருக்கா.
யோ என்ன நீ திரும்ப திரும்ப அங்கேயே தட்டிட்டு இருக்க? இன்னொரு தடவை தட்ட அப்புறம் நடக்க கதை வேற. ஆமா.
ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடி, திருப்பி திருப்பி தட்டணும் தானே அப்படி சொல்ற.
இஞ்சி ஈடு பழகா மஞ்ச சவ பழகா கள்ளச்சீரி பழகா மறக்க மனம் கூடுதில்லையே. ஏ அப்பு, எப்ப வந்தீங்க?
இஞ்சி எடுப்பழகான்னு பண்ணிய அப்பவே வந்துட்ட பாப்பமா.
முகூர்த்த பாய்க்கு ஆர்டர் கொடுத்தேன்னு என்னாச்சு?
அத நான் நேத்தே செஞ்சு வச்சுட்டேன், இருங்க எடுத்துட்டு வரேன்.
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச பழகி கள்ள சீரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே.
என்னப்பு என் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறீங்களா?
என் பாட்டுக்கு பாடணும் பாப்பா.
சரி பாருங்க, இந்தாங்க உங்க பாய்.
ஐயா என்னம்மா அது?
பாய்
அது தெரியுது. நூறு ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன், ஒத்த பையன், அவனுக்கு கல்யாணம், அவன் நிறைய புள்ள குட்டி பத்திக்கணும்னு ஆசை. நீ என்னன்னா ரெண்டுக்கு மேல வேணாம்னு எழுதி வச்சிருக்க.
அட நீங்க வேற, கவர்மெண்டே ஒன்னே போதும்னு சொல்லுது. நான் தான் உங்க பையன் கொஞ்சம் துடிப்பான பையனாச்சே, போனா போதும்னு ரெண்டு போட்டிருக்கேன். போவீங்களா?
அத தலைமாட்டுல போட்டு தொலைக்கிறது, நடு மையமா போட்டு வச்சிருக்க.
தலைமாட்டுல போட்டா தலானிய போட்டு மறைச்சிருவாங்க, நடுவுல இருந்தா தான் எப்பவும் கண்ணே பட்டுக்கிட்டு இருக்கும். அதான் அப்படி போட்டிருக்கேன்.
விவரமான பொம்பளை தான். சரி சரி, எவ்வளவு?
மத்தவங்களுக்கு எல்லாம் எழுபத்தஞ்சு தான் சொல்லுவேன், நீங்க நூறு ஏக்கர்னு சொல்லிட்டீங்க, ஒரு நூறு ரூபாய் தான் கொடுங்களேன்.
இல்ல, நானும் எழுபத்தஞ்சு ரூபா தான் கொடுப்பேன். இந்தா
கொச்ச இருபத்தஞ்சு என் பேரால உங்க மகனுக்கு மொய் எழுதிக்கிங்க.
விவரமான பொம்பளை மட்டும் இல்ல, நீ விவகாரமான பொம்பளை.
தெரிஞ்சா
என்ன விவரமா விவகாரமான பொம்பளையோ? என்ன இருந்து என்ன புண்ணியம்? வளர்த்த வளர்ப்பு சரியில்லையே.
எந்த வளர்ப்புடா சரியில்லை?
காலையில இருந்து உன் பொண்ணு எங்க போச்சு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டியாச்சா?
நான் இங்க தலைக்கு மேல வேலையை வச்சுக்கிட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கேன். ஆத்தாளுக்கு ஒத்தாசையா இருக்கிறத விட்டுட்டு எதிர்த்த விட கதின்னு கிடக்குறியே. அங்க என்ன புதையல் ஆடி கிடக்கு?
அப்படித்தான் வச்சுக்கோங்க.
அப்படின்னா கீழையும் தட்டுவான், அதுக்கு மேலையும் தட்டுவான்.
என்னடா சொல்ற இளவரத்த பயல?
அந்த கன்றாவி ஏன் ஆத்தா கேக்குற? தலையில தட்டினா சத்தியம்னு அர்த்தம், தாடையில தட்டினா தப்புன்னு அர்த்தம், இங்க தட்டினா என்ன அர்த்தம்?
எங்க அடிங்க அப்பா மகனே, ஏடா என்ன என் புருஷன் கூட அங்க தட்டுனது இல்ல, என்னடி இதெல்லாம்?
இங்க
இல்ல ஆத்தா, இது ஏதோ உளருது.
நானா வளர்றேன்? அந்த முனீஸ்வரன் சத்தியமா சொல்றேன் ஆத்தா, அந்த முனியாண்டி தங்கச்சிய உட்கார இடத்துல தட்டிட்டான். அவன் தான் முதல்ல தட்டினா, அதுக்கப்புறம் இன்னொரு தடவை இது தட்ட சொல்லுச்சு, அப்புறம் வெக்கப்பட்டுச்சு. உண்டா இல்லையா கேளாத்தா.
அடி பாவி மகளே, ஒத்தாசை பண்றேன் ஒத்தாசை பண்றேன்னு போய் என் கௌரவத்துக்கு ஒலையா வைக்கிறேன்.
இல்ல ஆத்தா, அது சும்மா விளையாட்டுக்கு தட்டுச்சு.
விளையாட்டுக்கு தட்டுச்சா? ஏண்டி அவன் விளையாடுறதுக்கு இந்த பாப்பம்மா மகதான் கிடைச்சாளா? என் அம்மா அங்கம்மா, உன் மகன் எங்கம்மா? இது அடுக்குமா?
யாரது? அண்ணியா? வாங்க வாங்க.
என்னது அண்ணியா?
ஆமா, எங்க பெரிய மாமாவோட சித்தப்பாவோட சம்பந்திக்கு எங்க பொண்ணு கொடுத்துருக்கோம் சீமையில. பொண்ணு யாரு? உங்க சித்தப்பாவுக்கு ஒண்ணு விட்ட அண்ணனோட அண்ணியோட மச்சானோட சம்பந்தியோட குழந்தையாளோட குழந்தையால கிளை வேற வேற இருந்தாலும் வேற ஒண்ணுதானே, அத அப்படி கூப்பிட்டேன்.
அடி ஆத்தி, உங்க உறவு முறையை சொல்லாதீங்க, என் தலையே சுத்துது.
அது சரி, எப்ப கூப்பிட்டாலும் தலைக்கு மேல வேலை இருக்குன்னு விசித்திரு போவீங்க. இன்னைக்கு நான் வெள்ளன வந்து நிக்கிறீங்க.
உங்க பையன் முனியாண்டிய கொஞ்சம் கண்டிச்சு வைங்கன்னு சொல்லிட்டு போகத்தான் வந்தேன்.
அவன் என்ன அப்படி தப்பு செஞ்சுட்டேன்?
இது பாருங்க, நாங்க ஏழை பாளைங்க தான், இருந்தாலும் எங்களுக்கும் கௌரவம்னு ஒண்ணு இருக்கு. ஏதோ உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமே என் பொண்ணு இங்க அனுப்பி வச்சா உங்க பையன் என் பொண்ணு உட்கார இடத்துல தட்டுச்சாமே. சிரிப்பு என்ன சிரிப்பு?
அவ அப்பா பத்தி அப்படியே இருக்கு. அது எங்க பரம்பரை பழக்கம். அவ பாட்டா தட்டாரு, பாட்டி கட்டிட்டாரு, என் புருஷன் தட்டாரு, என்ன கட்டிட்டாரு, என் பையன் தட்டி இருக்கா, உன் பொண்ணை கட்டிக்குவான்.
அது சரி, எல்லாரும் மேல கொட்டி தான் தாலி கட்டுவாங்க. உங்க பரம்பரை என்ன எங்கெங்கயோ தட்டி தாலி கட்டுது. இது பாருங்க, பருப்பு நெருப்பும் பதமா இருந்தா தான் சாம்பார். நெருப்பு வரப்பா இருந்தா பருப்பு அடி பிடிச்சிரும். அடி பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஆக வேண்டியதை பாருங்க.
பாக்கலாம் பாக்கலாம். இவ்வளவு சொல்றியே, நீ அடிச்சத கண்ணால பாத்தியா?
நான் எங்க பார்த்தேன், இந்த கிறுக்கு பையன் தான் சொன்னான்.
அவ்வளவுதானே, எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும், நீ பேசாம போ.
ஏதோ நீங்க சொல்றீங்களேன்னு இப்ப சும்மா போறேன்.
அடப்போ, இடுப்புல அடிச்சார பெருசா.
ஏங்க இங்க அங்கம்மா வீடு எங்கங்க?
அட எங்க அத்தை வீடுதான், வாங்க நான் காட்டுறேன். அத்தை நம்ம விலாசம் தேடிட்டு இருக்காரு இவரு.
மூட்டை எங்க இருந்து வந்திருக்கு?
உப்பார்பேட்டில இருந்து வரேம்மா. மூட்டை இறக்கி வச்சுட்டு முப்பது ரூபா வாங்கிட்டு போக சொன்னாங்க.
அத்தி என் மகதான் அனுப்பிச்சு வச்சிருக்கா. போய் சம்பத்திக்கிட்டா நான் கேட்டேன் முப்பது ரூபா வாங்கிட்டு வா. அட ஏன்டா நிக்கிறேன், மூட்டை இறக்கி வச்சு தரேன்டா. மெதுவா பாத்து இறக்குங்க.
மெது மெது
ஏமா நம்ம வீட்டுக்கு வந்த மூட்டைக்கு அவங்க வீட்டுல நம்ம பணம் கேட்டோம்.
அட போடா, என் மகன் மாம்பழமோ புலாப்பழமோ கொடுத்து அனுப்பிச்சிருப்பா. எல்லாத்தையும் நாமளே வச்சுங்க போறோம், மிச்சம் மீதி இருந்தா அவங்களுக்கு தானே கொடுக்க போறோம்.
நீ கொடுத்து கிழிச்ச எனக்கு தெரியாது.
ஐயா வரேங்க வரேங்க.
மூட்டை பிரிங்கடா. ஐயோ ஐயோ, கோயில் கால மாதிரி கும்முன்னு இருப்பீங்களே, வெட்டி முடிச்ச மாதிரி மூட்டைக்குள்ள இருக்கீங்களே, என்ன மாப்பிள்ள என்ன ஆச்சு உங்களுக்கு?
கையில காசு இருந்திருக்கும், கண்டபடி குடிச்சிட்டு நட்டுக்கிட்டு விழுந்திருப்பான். அதான் கட்டி போட்டு மூட்டையா கொண்டு வந்திருக்காங்க.
தப்பு மச்சான் தப்பு. கையில காசு இல்ல, நிறைய குடிச்சிட்டேன், கட்டி கொண்டாந்து போட்டாங்க.
பாத்தியா பாத்தியா அவன ஒரு வேட்டி தட்டுறது கூட லாய்க்கு இல்லாத குடிக்கார பையலுக்கு என் தங்கச்சியை கொடுத்து குடும்பத்தையே குடிச்சவராட்டிய ஒரு பத்து பைசா சம்பாதிக்க துப்பு இருக்கா இவனுக்கு?
இந்த நேரம் இந்த நிமிஷம் இந்த இடத்துல பத்து ரூபா சம்பாதிச்சுக்க தெரியுமா?
பாத்தியாடா என் மாப்பிள்ள சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. எப்படி மாப்பிள்ள?
உங்ககிட்ட முப்பது ரூபா வாங்கிட்டு போனான்ல, அதுல இருபது ரூபாய்க்கு தான் குடிச்சேன். மிச்சம் பத்து ரூபாய் வீட்டுல கொடுக்க சொல்லிட்டல. எப்படி நிறைய குடிச்சாலும் நிதானம் தவற மாட்டேன்.
இல்ல உத வாங்குறதுக்கு முன்னால ஊரை விட்டு போயிடு. நான் திரும்பி வரப்ப உன்னை பார்த்தேன், தலைய வெட்டி போடுவேன், ஜாக்கிரதை.
பாத்தீங்களா அவ்வளவு இலக்காரமா போயிட்டுனா இவன் தங்கச்சி கட்டின மாப்பிள்ள நான் வந்திருக்கேன், கிடா வெட்டி சோறு போடுவான்னு பார்த்தா தலையை வெட்டி போடுவேன்னு சொல்றான். எனக்கும் கோவம் வருச்சா? கோவம் வந்தா என்ன ஆகும்? பொண்ணு நிலைமை நினைச்சு பாரு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம் மாப்பிள்ள, நீங்க வாங்க சாப்பிடலாம்.
மானசு நானு என்னை கேவலமா பேசுற இந்த வீட்டுல கை நினைக்க மாட்டேன்.
ஆயிரம் மீன் குழம்பு வச்சிருக்கேன், ஆசையா தின்னீங்களேன்னு பார்த்தேன்.
ஐயர் மீனா அப்பாவும் கிடக்குறான்.